மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை தடுக்க திமுக பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏற்கனவே திட்டமிட்டபடி வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு வெற்றிகரமாக நடைபெறவுள்ளதாக கூறினார். பாஜக கூட்டணியை கண்டு திமுக அச்சம் அடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அது முருக பக்தருடைய மாநாடு நடக்க விட மாட்டோம் என்கின்ற துணியில தான் அறநிலையத்துறை அமைச்சர் பேசிட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு தெரியும் அதை பற்றியும். ஆனா அவங்க கொடுத்திருக்கிற கோரிக்கை என்னன்னா, காவல்துறை ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாது அப்படி பல்வேறு பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஆனா அந்த இடம் வந்து பொதுவான இடம், ஊரை விட்டு ரொம்ப அவுட்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல யாருக்கும் எந்த விதமான பாதிப்பு இல்லை. முருக பக்தர்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு பொறாமையில தான் இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சி வந்துருங்கிற ஒரு எண்ணிக்கையில தான் அவங்க வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது நிச்சயமா நீதிமன்றத்துக்கு போய் நிச்சயமா முருக பக்தருடைய மாநாடு வெற்றிகரமாக மதுரையில் அமைத்து கொடுக்கும்.